ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பாவக்காயெல்லாம் கொத்து கொத்தா நிறைய காய்ச்சிருக்கு. இதை பொரியல் தான் பண்ண போகிறோம். பாவக்காயெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் சீடெல்லாம் தூக்கி போட மாட்டேன். திரும்ப மண்ணில் கொண்டு போய் போட்டு ரீப்ரொடக்ஷனாக ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்போவுமே அப்படி தான் பண்ணுற விஷயம் தான். அந்த மாதிரி காய்ச்சது தான் இந்த பாவக்காய் எல்லாமே. ஒரு சில பேர்லாம் பாவக்காய் வந்து கசப்பே தெரியாமல் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்கன்னா பாவக்காய் சாப்பிட்றது ஒரு யூஸுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அந்த கசப்போடு சாப்பிட்டாதான் வயிற்றுல இருக்கிற பூச்சி எல்லாமே செத்து போகும். ரொம்ப நாளாக வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது காரணம் அந்த வயிற்றுல இருக்க பூச்சி தான். அந்த பூச்சியெல்லாம் சாகணும்னா இந்த மாதிரி பாவக்காயோட நல்லா கசப்பாக சாப்பிட்டீங்கன்னா தான் நமக்கு அந்த பூச்சியெல்லாம் செத்து போகும். ஒன்றும் இல்லைங்க, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு பாவக்காயை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பாவக்காயெல்லாம் நல்லா வதக்கி எடுக்கணும். தட்டு போட்டு மூடி மூடி வேக வச்சு எடுத்தீங்கன்னா போதும், பாவக்காய் ரெடி. ஒரு சில பேர் இந்த பாவக்காயோட கசப்பு தன்மைக்காக புளி சேர்ப்பாங்க, வெல்லம் சேர்ப்பாங்க. இதெல்லாம் எதுவுமே சேர்க்கவே வேணாங்க. அந்த கசப்போடு அந்த பாவக்காயை சாப்பிடுங்களேன், சுகருக்கு அவ்வளோ நல்லது. எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நான் இந்த மாதிரி மெத்தெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். கசப்போட தான் சாப்பிடுவாங்க. சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்படி சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லது. செஞ்சு பாருங்க, எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. பாய்.